Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் அவருடைய வரலாறுகள் தொடர்பான செய்திகள் நிறைவு பெற்றுவிட்டது. இனிமேல் வீரப்பன் அவர்களை பற்றி ஏதாவது செய்தி வருமா வராதா, காடுகளை பற்றி நம்ம பல செய்திகளை தெரிஞ்சிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற சந்தேகம் பல நண்பர்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வீரப்பன் அப்படிங்கிற அந்த பெயரும் அவருடைய வாழ்வும் மகாபாரத ராமாயணங்களைப் போல இன்னும் பல மடங்கு பெரிய வரலாற்றை கொண்டது. அதை பற்றிய செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். வீரப்பன் அவர்களோடு கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு மேலே தோழர்கள் அவருடைய ஆரம்ப காலத்தில் 1970லிருந்து 2004 வரைக்கும் தொடர்ந்து பயணிச்சிருக்காங்க. அவங்கள பல பேர் என்னுடைய தொடர்பில் இருக்காங்க. அவங்களும் அவங்களுடைய அனுபவங்களை அந்தந்த காலகட்டத்துக்கு தக்கபடி தொடர்ந்து சொல்ல இருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ நம்ம பொன்பரப்பி கிராமத்தை சேர்ந்த பாக்கியராஜ் அப்படிங்கிற ஒரு தோழர் வீரப்பனோடு பயணித்தது, அப்போ நடந்த நிகழ்வுகளை பற்றி சொல்ல இருக்கார். இந்த பொன்பரப்பி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டத்துக்குட்பட்ட ஒரு சின்ன கிராமம். ஏற்கனவே தமிழ்நாடு விடுதலைப்படை அப்படிங்கிற அமைப்பினுடைய தலைவராக இருந்த தோழர் தமிழரசன் இந்த பகுதியை முழுவதும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சு அங்கிருந்த இளைஞர்கள்ட்ட சமூக மாற்றத்துக்கான பல முன்னெடுப்பான வேலைகளை செஞ்சுட்டு இருந்தார். அந்த வகையில் தமிழரசன் அவர்களுடைய கொள்கையின்பால் ஈர்க்கப்பட்டு அதற்கான ஒரு விடியலை தேடி பயணித்தவர் தான் இந்த பாக்கியராஜ். 2002ஆம் ஆண்டினுடைய துவக்கத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்த சந்தன கடத்தல் வீரப்பன் அவர்களை சந்திக்கிறாரு. அதுக்கு பிறகுதான் நாகப்பா கடத்தப்படுறாரு. கர்நாடக முன்னாள் அமைச்சர் நாகப்பா கடத்தப்பட்ட காலத்தில் தோழர் பாக்கியராஜ் வீரப்பன் அவர்களோடு தொடர்ந்து பயணித்தவர். அப்போ நடந்த நிகழ்வுகளை பற்றி பாக்கியராஜ் உங்களோட இப்போ பேசுவார். தொடர்ந்து ஒரு 3-4 பகுதிகளாக அவருடைய நேர்காணல் வெளிவரும். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
உங்களுக்கும் வீரப்பன் குழுவினருக்கும் எந்த காலகட்டத்தில் எப்படி தொடர்பு ஏற்பட்டது? நீங்கள் எப்படி காட்டுக்குள்ளே போனீங்க?
நான் வந்து அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பி. நான் பள்ளி பருவத்தில் படிக்கும்போதே வந்து எனக்கு தமிழ் தேசிய ஈடுபாடு உண்டு. ஏன்னா எங்கள் மண்ணில் வந்து தமிழரசன் வந்து விதைச்சது தமிழ் தேசியத்தை வந்து கோட்பாடை வந்து அவர் அப்போ ஜாரு மகேந்தர் தலைமையில் செயல்பட்டார்.
தமிழ் தேசியங்கிற அந்த கோட்பாடு.
அவர் படிக்கும்போது காலேஜில் படிக்கும்போது செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது எங்கள் பகுதியில் அந்த தமிழ் தேசியம்தான் இந்த இந்தியாவில் வந்து முதல் விடுதலைக்கான வித்தே தமிழ் தேசியம்தான் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சு அவர் இந்த பகுதியில் உள்ள கிராம மக்களோட இயல்பாக பழகக்கூடியவர். பழகி துண்டு பிரசுரங்கள்லாம் வந்து வழங்குவாங்க. எதனால் வழங்குறாங்கன்னா இந்த பகுதியில் வந்து முந்திரி கொள்ளைகள் வந்து காடுகள் வந்து அதிகம்.
அந்த முந்திரி தான்.
அரியலூர் மாவட்டம் முழுக்க முள்ளுதிரி தான் அதிகம்.
அந்த நிலையிலேருந்து வந்து இப்போ வள்ளத்தில் வந்து காடு வந்து அதை மக்களே பொறுக்கணும். ஏன்னா வாழ்வாதாரம் வந்து இந்த பகுதி முழுவதுமே வந்து இந்த முந்திரியை நம்பி வாழக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த முந்திரி ஃபாரஸ்ட்டை வந்து மக்கள்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி பல போராட்டங்கள்லாம் அப்போ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க, எங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ விவரம் தெரியாது. அப்புறம் அதன் தொடர்ச்சியாக அவங்க அந்த போராட்டங்கள்லாம் எடுக்கும்போது எங்களுக்கெல்லாம் நோட்டீஸ்லாம் வந்து அப்படியே கொடுப்பாங்க. அந்த நோட்டீஸ் மூலியமாக வந்து என்னென்னா தமிழ் தேசியம்னா என்ன அப்படிங்கிறது அது நம்மளுக்கு அறியலைனாலும் அப்போ தெரியலனாலும் ஒரு மேலோட்டமான ஒரு தொடர்பில் வந்து அந்த தோழர்களோட பழக்க வழக்கம் இருந்தது. அந்த நிலையிலேருந்து அவங்கள்ட்ட வந்து நான் படிக்கும்போது, நான் படித்து முடித்த உடனே நேராக அந்த புத்தகங்கள்லாம் கொண்டாந்து வழங்குவாங்க. அதெல்லாம் படிக்கும்போது ஓ, தமிழ் தேசியம்னா என்ன, ஒரு நாட்டோட விடுதலைக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நிறையா வகுப்புகள் எடுப்பாங்க. அந்த நிலை தமிழ் தேசியத்தை ஒட்டி நானும் பயணிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு நடுவில் வந்து 2000ல் தான் வந்து என்ன பண்ணான்னா, நம்ம பொன்பரப்பி இந்த பகுதியில் வந்து இன்னும் சில இளைஞர்கள்லாம் வந்து தமிழர் விடுதலை இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு வந்து சுபா இளவரசன் தலைமையில் தொடங்கினாங்க.
ஒரு அமைப்பு உருவாங்க.
அந்த அமைப்பில் வந்து நாங்களும் போய் இணைஞ்சோம். இணைஞ்சி செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் வந்து எங்களுக்கு இளவரசன் மூலியமாக வீரப்பன்ட்ட போகிற ஒரு தொடர்பு கிடச்சிது.
சரிங்க.
அப்போ தமிழ் தேசியத்தை ஒட்டி ஒரு தமிழ் தேசிய விடுதலை என்பது அந்த காட்டை ஒட்டி இருக்கக்கூடிய மக்களை வென்றெடுத்து அது மூலியமாக ஒரு போராட்டத்தை நம்ம கொண்டு வந்தால் தான் வந்து தமிழ் தேசிய விடுதலைக்கு வந்து சரியாக இருக்கும். அப்போ தான் சரியாக இருக்குன்றதால அந்த தொடர்பை ஏற்படுத்தினாங்க. ஒரு ஆயுதம் தாங்கிய குழு நம்மளுக்கு தேவைன்னாலும் அது வீரப்பனோட தொடர்புலேருந்து வந்து அங்கே பயிற்சி பெற்று அந்த குழுவாக வந்து நம்ம நியமிக்கணுங்கிற ஒரு நிலை இருந்தது. அந்த நிலையிலேருந்து வந்து அவங்க அனுப்புனது தான். இல்லை,
வேற தளம் சரியான தளம் இல்லை, காட்டை விட்டு வேற இடத்துல தளம் அமைக்க முடியும்.
ஆமாம், காட்டை இந்த பகுதி காடெல்லாம் வந்து குறிப்பிட்ட தூரம் தான். இதெல்லாம் பெரிய காடு கிடையாது, முந்திரி தான், மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதி தான் இது. அதனால் நம்மளுக்கு என்னன்னா வந்து அந்த பகுதி sathiyamangalam, திம்பம், தாளவாடி இப்படி வந்து அந்த பகுதி தான் வந்து காடு சரியான ஒரு காடாக இருந்தது. அதனால் வந்து ஒரு குழு அமையணும்னா தமிழ் தேசியத்தை வந்து வென்றெடுக்கணும், அந்த விடுதலையை வந்து நம்ம சாத்தியமாக்கணும்னா ஆயுத போராட்டம் அவசியம் அப்படிங்கிற நிலையை வந்து தமிழரசன் ஏற்கனவே வந்து இங்கே வலியுறுத்தியிருந்தாங்க. அப்போ ஒரு இயக்கமும் அதை சார்ந்த படைப்பிரிவும் செயல்பட்டால் மட்டும்தான் மக்கள்கிட்ட வந்து நம்ம அணுகி அவங்களுக்கு உள்ள பிரச்சனையை நம்ம கையில் எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம ஆயுத குழுக்களால் வந்து அவங்க எதிரியை வந்து சமாளிக்க முடியும் அப்படிங்கிற நிலையில தான் வந்து ஆயுத போராட்டமும் அதை இருந்தது. இதுக்கு தான் வந்து நாங்கள் வந்து தமிழரசனுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் வீரப்பன் தொடர்பில் இளவரசன் போனதால் அந்த நிலையிலேருந்து அவர் கூட வந்து எங்களுக்கு வந்து தொடர்பு கிடைக்கிது.
சரிங்க.
அப்போ தான் வந்து நான் வீரப்பன்கிட்ட போகிறேன். அப்போ அது 2000 2001இல்
எந்த ஆண்டு இருக்குங்க அது? 2001
2001ஆம் ஆண்டு தான் நான் போகிறேன். வீரப்பன்கிட்ட போகும்போது அங்கே வந்து எங்களுக்கு ஒரு புதுசாக தெரியுது. ஏன்னா நாங்கள் இருந்த பகுதி வேறு, அந்த பகுதி வேறு. இப்போ அந்த காட்டை ஒட்டி வாழக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து அது வந்து சர்வசாதாரணமாக இருக்கும். எங்களுக்கு போகும்போது அங்கே வந்து ஒரு வெளிச்சத்தை பார்க்க முடியாது, ஒரு லைட் வெளிச்சமோ எதுவுமே தெரியாது, ஒரு ஃபோன் தொடர்பு எந்த ஒரு தொடர்புமே இருக்காது. காட்டுக்குள்ளே போனால் போனது தான், திருப்பி நம்ம வெளில வந்தால் தான் அப்படின்ற சூழ்நிலையில் அவர் கூட வந்து பயணித்தோம். வீரப்பன் கூட வந்து மற்ற தோழர்கள் எங்கள் கூட வந்தவங்களாம் வந்து பயணிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த நிலையிலேருந்து தான் அந்த நாகப்பா விஷயம், நாகப்பா கடத்தல் விஷயம், அது எதுக்கு என்னன்றது தலைமையிலே பேசி முடிவு எடுத்திருந்தது. வீரப்பன் வந்து பேசி முடிவு எடுத்திருந்தது. இதுக்கு முந்தி ராஜ்குமாரை கடத்தியிருந்தாங்க, கோரிக்கையெல்லாம் நிறையா வச்சாங்க. அது எல்லாமே உங்கள் பத்திரிகையிலும் வெளிவந்தது. இதுலேருந்து வந்து நாகப்பாவை ஏன் கடத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து ஆமாம் விவாதிச்சாங்க.
விவாதிக்கப்படுது.
அந்த விவாதிக்கும் போது தான் என்னென்னா, ஏற்கனவே வந்து ராஜ்குமாரை கடத்தும் போது அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு கொடுக்குறதா வந்து சொல்லியிருந்தாங்க.
தொகை கூட ஒதுக்கீடு பண்ணி வச்சாங்க,
எல்லாமே ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. அதை எதுவுமே வழங்கலை. அடுத்தது பெங்களூரில் திருவள்ளுவர் சிலையை திறக்கிறதா சொல்லியிருந்தாங்க, அதையும் திறக்கலை. அடுத்தது காவேரியிலேருந்து தண்ணியை வர்றதையும் வந்து நிறுத்தி வச்சு அங்கேயே வந்து வாட்டல் நாகராஜ் தலைமையில் வந்து ஒரு குழு வந்து தமிழகத்துக்கு தண்ணீர் விடக்கூடாதுன்னு சொல்லி கடுமையான ஒரு போராட்டங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இங்கே உள்ள நம்ம மண்ணில் இந்த வரக்கூடிய தண்ணியை தடுக்கிறான், அப்போ இதுக்கு ஒரு முடிவு தெரியணும் அப்படிங்கிறதால தான் நம்ம வந்து நாகப்பாவை வந்து கடத்துறதுக்கு முயற்சி பண்ணி அந்த இதில் கொண்டு வந்தோம்.
முயற்சி பண்ணது.
நாகப்பாவை கடத்தும்போது நாங்கள் ஒரு 7 பேர் தான், நாங்கள் 7 பேர் கொண்ட குழு தான்.
ரொம்ப குறுகிய அளவில் தான் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னே உங்களோட வந்திருந்தவங்க அங்கே நிறைய பேர் இருந்திருக்கீங்க காட்டுக்குள்ள.
ஆமாம், நிறைய பேர் இருந்தாங்க, எல்லாம் வெளியேறிட்டாங்க. ஏன்னா அந்த காட்டில் வந்து தாக்கு பிடிக்க முடியல. ஏன்னா காட்டோட நிலை வந்து இங்கே டவுன் பகுதியில் இங்கே வாழ்ந்தவங்களுக்கு வந்து காடு வந்து ஒரு சிரமமாக இருந்தது. காட்டை ஒட்டி வாழ்கிற பசங்களாக இருந்தால் இருப்பாங்க, நகரப்பகுதியில் வாழ்ந்தவங்களால அங்கே இருக்க முடியல. அதனால் நிறைய பேர் வெளியேறிட்டாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு 7 பேர் தான், வீரப்பன், கோவிந்தன், சேதுமணி, அப்புறம் சங்கர், செல்வம், நான், 7 பேர் மட்டும்தான் நாங்கள் வந்து காட்டிலே பயணிச்சுக்கிட்டு இருந்தோம்.
7 பேர் மட்டும் தான் போயிருக்கீங்க.
அதில் அவர் வீட்டுக்கே போய் அங்கேயே போய் அழைச்சிட்டு வரும்போது கூட அவரை கொல்லணுன்ற முயற்சியெலாம் நாங்கள் யாருமே ஈடுபடல.
ஈடுபடல. இல்லை, அதுக்கு எவ்வளவு நாள் திட்டமிட்டிருப்பீங்க? நாகப்பாவை
அதுக்கு வந்து ஒரு 3 மாதம் வந்து நாங்கள் வந்து இது பண்ணோம்.
அங்கேயே நின்று வேலை செய்கிறீங்க.
ஆமாம், அந்த பகுதியிலே இருந்து, அதாவது வந்து செங்கடி காடு அந்த பகுதியில் தான் வந்து நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது இதை பற்றி 3 மாதமாக நாங்கள் வந்து ஆலோசனை பண்ணோம்.
சரிங்க. ஆனால் பக்கத்துலேயே அதிரடிப்படையினுடைய முகாம் இருக்குமே.
முகாம்லாம் இருந்தது. முகாம் இருந்ததுன்னா அவங்க நம்ம இருக்கிற இடம் அவங்களுக்கு தெரியாது, அவங்க எங்கே இருக்காங்கன்றது நம்மளுக்கு தெரியும்.
இப்போ ஒரு சிறு தாக்குதலே அந்த இடத்துல நடந்தால் கூட நம்ம தப்பிச்சிடலாம். நம்ம ஒரு தாக்குதலை கொடுத்தோம்னா அவங்க யாரும் தப்பிக்க முடியாது.
அந்த மாதிரியான நில அமைப்பு தான் அங்கே இருக்குது.
அப்படி தான் வந்து பூகோள ரீதியாக வந்து அந்த மலை வந்து ஒரு கொரில்லா படை தாக்குதலுக்கான ஒரு மலை தான் அது. அந்த பகுதி காடு பூரா. அப்போ மறைஞ்சிருந்து தாக்குறது இயல்பாயிடும். ஏன்னா இப்போ அவங்க அதிரடி படை வந்து மேலே காட்டை ஒட்டி மேலே ஏறி வரணும்னா அதுக்குன்னு ஒரு தட வழிகள் இருக்குது. அந்த அதில் தான் அவங்க பயணிக்க முடியும்.
அதில் தான் அவங்க வரணும்.
அதை தாண்டிலாம் அவங்க பயணிக்க முடியாது. அப்போ நாங்கள் மேலேருந்து பார்க்கும்போது எங்கேருந்து வராங்க என்னன்றது வந்து எங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்போ அவருக்கு வீரப்பனுங்கன்னா இவங்களெல்லாம் கொல்லணும், அடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது.
கிடையாது.
அதெல்லாம் சுத்தமாகவே கிடையாது. அவரோட கடைசி காலங்களில் தமிழரசனை பற்றி அவர் கேள்விப்பட்டு, பிரபாகரனை பற்றி அவர் இது சேகுவேரா, கார்ல் மார்க்ஸு, பெடல் காஸ்ட்ரோ இப்படி போன்ற அவங்களோட வாழ்க்கை வரலாறுகள்லாம் வந்து படிச்சிருக்காரு. அதை படித்து இதுமாரி நம்ம இருக்கிறதால இவங்க வரட்டும், இவங்க நம்மள்ட்டேருந்து வந்து இந்த காட்டை பற்றிய அனுபவங்களையும் ஒரு தமிழ் தேசிய விடுதலைக்கான ஒரு தளத்தையும் நம்ம அமைச்சு கொடுப்போம் அப்படிங்கிற சிந்தனை தான் அவருக்கு இருந்தது. அதனால் வந்து நாங்கள் 7 பேர் கொண்ட குழு தான் அங்கே இருந்து அங்கே போய் அவரை அழைச்சிக்கிட்டு வந்தோம்.
செங்கிடி காட்டு பகுதியிலிருந்து குண்டால் போயிட்டு அங்கிருந்து தான் நாகப்பா வீட்டுக்கு போயிருப்பீங்க.
ஆமாம்.
அதுக்கு முன்னே யாரும் போய் பாட்டு வந்தாங்களா நாகப்பா வீடு அமைப்பெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு?
அதெல்லாம் வந்து ஏற்கனவே ஒருத்தர் ஒரு ஜோசப்னு இந்த வழக்கிலேயே இது இருந்தார். அவரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இவரும் கவுடருன்னு சொல்லுவாங்க, சந்திரகவுடா, அவரும் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு.
சந்திரகவுடா வீட்டையெல்லாம்
வீட்டெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு தான் நாங்கள் போகும்போது அங்கேருந்து காட்டிலேருந்து அவர் வீட்டுக்கு போகும்போது ஒரு எப்படி
எத்தனை மணிக்கு கிளம்பியிருப்பீங்க காட்டிலிருந்து?
நாங்கள் காட்டிலேருந்து கிளம்பும்போது ஒரு 5 மணி இருக்கும், 4:30 5 மணி இருக்கும்.
காட்டை ஒட்டி சமதளம் வழியாக தான் போகணும்.
சம்மந்தம் இல்லை, காற்று உள்ளாரேருந்து நாங்கள் வெளில வரும்போதெல்லாம் 5 மணி இருக்கும். இருட்டிடுச்சு. நாங்கள் வரும்போதெல்லாம் இருட்டில் தான் வந்து அங்கே வந்தோம். உள்ளே போய் பார்க்கும்போது கருவை தான் பக்கத்துலலாம்.
கொல்லை
ஆமாம். அவரை போய் பார்த்துட்டு வர சொல்லி.
இடையில கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டர் தூரம் நீங்கள் நடந்து வந்திருப்பீங்க. இடையில யாரையாவது சந்திச்சிங்களா?
ஆமாம், இல்லை யாரையும் நாங்கள் சந்திக்கலை.
அந்த மாதிரி சிக்கல் எதுவும்?
நாங்கள் வந்து நேராக இறங்கினோம். இறங்கினதுக்கு அப்புறம் அந்த கொள்ளையெல்லாம் தாண்டி கரும்பு காடு இதெல்லாம் தாண்டி நாங்கள் வந்துட்டோம்.
கரும்பு காடு, நெல்லுக்காடு இந்த மாதிரிலாம் இருக்கு. யாரையுமே சந்திக்கல.
யாரையுமே சந்திக்கலை, நடுவில் யாரையுமே நாங்கள் சந்திக்கலை. நேராக வந்து போய் பார்க்கும்போது தான் வந்து வீடு பூட்டி இருந்தது. கேட்டு சாத்தி இருந்ததால் சரி என்ன பண்ணுறதுன்ட்டு வந்து தெரியாமல் அப்போ தான் வந்து முதல்ல வந்து கவுடரை தான் அனுப்புகிறோம். அவரும் சங்கரும் தான் போய் அங்கே கேட்கும்போது அங்கே இருந்த செக்யூரிட்டி என்ன சொல்கிறாங்க, இதுமாரி பெரியவர் வெளில போயிருக்காரு, நாளைக்கு தான் வருவார் அப்படின்ட்டாங்க. அப்படின்னதால சரி இவ்வளோ தூரம் கடுமையாக நடந்து வந்தும் இன்றைக்கும் ஒன்றும் முடியலையே அப்படிங்கிற சூழ்நிலையில் தான் அப்புறம் மறுபடியும் நாங்கள் வந்து சரி வந்து பார்த்துப்போம் அப்படின்னு நாங்கள் எங்களுடைய பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆனோம். உடனே ஒரு சும்மா வந்துச்சு. வந்தவுடனே இவர் வீரப்பன் என்ன சொன்னாப்புல, கவுடா ஏதோ வண்டி வருது பாரு, வந்துட்டா நான் பாரு அப்படின்னாரு. அப்புறம்தான் சரின்ட்டு சங்கரும் அவங்களும் கிட்டக்க போய் பார்க்கும்போது வந்துட்டாங்கன்றது. இவங்க வந்து என்னப்பா அப்படின்னோடனே அவங்க செக்யூரிட்டி கேட்டிருக்காரு, வந்துட்டார், என்ன விஷயமா பார்க்கணுன்னு கேட்கும்போது, இல்லை ஜமீன் விஷயமா வந்து பார்க்கணும், ஒரு நிலத்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க.
நிலத்து பிரச்சனை
வந்துட்டார் அப்படின்னோடனே அப்புறம் உடனே என்ன பண்ணிட்டாங்க, எங்கள்கிட்ட வந்துட்டாங்க. பக்கத்துலேயே தான் வந்துட்டாங்கன்னொடனே நாங்கள் அதுக்கப்புறம் தான் வீட்டை நோக்கி பயணிக்கிறோம். பக்கத்துலேயே வீட்டை நோக்கி பயணிக்கும்போது எங்களை பார்த்துட்டாங்க. யாருன்னா நாங்கள் கேட்டை போய் மூவ் பண்ணும்போதே அங்கேருந்த செக்யூரிட்டி போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க, எங்களை பார்த்துட்டு உள்ளே ஓடிட்டாங்க. உள்ளே ஓடி என்ன பண்ணிட்டாங்க, ஒருத்தர் அப்போ தான் வத்தியோ என்னமோ கொளுத்திக்கிட்டு வெளில வராரு, கொசுவத்தி. உள்ளே போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ரைஃபிள் எடுத்துட்டாங்க, அவங்க துப்பாக்கி எடுத்துக்கிட்டாங்க.
பாதுகாப்பு இருந்த போலீசார்,
பாதுகாப்பு இருந்த போலீஸும். நாங்கள் அடிச்சுட்டு உள்ளே போய் கதவை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம், கதவை உள்ளே எல்லாமே சாத்திட்டாங்க. சாத்தினோடனே தட்டி தட்டி உடச்சி பார்க்குறோம், உடைக்க முடியல. அப்புறம் சைடில் இருந்த கண்ணாடி இருந்தது, அந்த கண்ணாடியை உடச்சிட்டு உள்ளே பூந்து அந்த கதவை திறந்துட்டு அப்புறம் தான் நாங்கள் உள்ளே நுழைஞ்சது. நாங்கள் உள்ளே நுழைஞ்ச உடனே அங்கே இருந்த காவலை என்ன பண்ணிட்டாங்க, சுட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபயர் பண்ண உடனே நாங்களும் திரும்பி அங்கே சுட ஆரம்பித்தோம். சுட ஆரம்பித்த உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சுட்டுக்கிட்டே நாங்கள் முன்னாடி உள்ளே போகும்போது அவங்க துப்பாக்கியெல்லாம் போட்டுட்டு பின் வழியாக ஓடிட்டாங்க.
பாதுகாப்பு இருந்த போலீசார்
ஆமாம், நாங்கள் உள்ளே போனோடனே அவர் நாகப்பா இருந்தார், இவர் வந்து பிடிச்சிக்கிட்டார். யார், வீரப்பன் வந்து கழுத்தில் போட்டு பிடிச்சிக்கிட்டாப்புல. பிடிச்ச உடனே அவர் நேராக அழைச்சிக்கிட்டு அப்புறம் வெளியில் வந்து அப்புறம் கேசட் ஒன்று தூக்கி அவங்க மனைவிகிட்ட கொடுத்துட்டு, ஆமாம் எல்லாமே அங்கே தான் இருக்காங்க.
வீட்டுக்காரமெல்லாம் வந்துடுறாங்க பக்கத்தில்.
அப்புறம் உடனே வண்டியில் அந்த சுமோவில் தான் அவரை அழைச்சிட்டு போகிறதா எங்களோட பிளான். ஆனால் அந்த டிரைவர் என்ன பண்ணிட்டாப்புல, சாவி எடுத்துகிட்டு ஓடிட்டாப்புல. ஓடினத்தால் எங்களால் வந்து அந்த இடத்துல அந்த அவரை அந்த வண்டியில் அழைச்சிட்டு வர முடியல.
வண்டியை எடுக்க முடியும்.
அங்கேருந்து வந்து தான் அப்புறம் நடந்து தான் அழைச்சிட்டு வந்தோம்.
இதுக்குள்ள மக்களுக்கு தகவல் தெரிஞ்சாலும் கொஞ்சம் பேர் வந்து
மக்கள்லாம் அந்த தகவல் தெரிஞ்சிருச்சு. மக்களுக்கு தகவல் தெரிஞ்ச உடனே அந்தாண்ட கொள்ளையகால், சாம்ராஜ்ய நகர் இந்த பகுதிக்கெல்லாம் போகிற பஸ்ஸை பூரா வந்து நிப்பாட்டுறாங்க. வண்டி எல்லாத்தையுமே வந்து நிப்பாட்டுறாங்க. நாங்கள் கரெக்டாக அந்த ரோடை ஏறும்போது இவரால் நடக்க முடியல.
வீட்டை விட்டு ஒரு 200-300 அடி தான் வந்திருப்பீங்க.
ஆமாம், அந்த ரோடு போய் வளையுது, இந்த கிராஸாக நாங்கள் போகிறோம். நாங்கள் வந்து அந்த கொல்லையிலே பூந்து உள்ளே போகும்போது அந்த ரோட்டில் போய் ஏறும்போது வண்டி வருது.
நடக்கிறது சிரமமாயிருது வயது கொஞ்சம்.
ஆமாம், இவராலையும் நடக்க முடியல. அப்புறம் இருக்க வண்டி ஏதாவது வண்டி வருது மறிங்க அப்படின்னு சொல்லும்போது தான் வந்து போய் மறிக்கிறாங்க. மறிச்சா வந்து காவல்துறை வண்டி தான். ஏன்னா லைட்டு வெளிச்சத்தில் எந்த வண்டின்னு எங்களுக்கு தெரியல. போய் மறிக்க அவங்க நிப்பாட்டவும் இல்லை, அவங்க வேகமாக போயிட்டாங்க.
நீங்களாம் ஆயுதத்தோடு இருக்கிறத பார்க்குறாங்க. ஆனால்
பார்த்துட்டு அவங்க வேகமாக போயிட்டாங்க, எங்களை கடந்து போயிட்டாங்க. அப்புறம் சரி சீக்கிரம் வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திருப்பி கொஞ்சம் நேரம் இங்கே இருந்தோம். உடனே பின்னாடி ஒரு பஸ்ஸு வந்தது. ஆனால் பஸ்ஸாக என்னென்னலாம் எங்களுக்கு தெரியல அந்த லைட் வெளிச்சத்தில். வந்த உடனே திருப்பி அதை மறைச்ச உடனே நானும் இவர் சந்திரகவுடாவும் தான் போய் மறிக்கிறோம்.
நிப்பாட்டின உடனே நிப்பாட்டாங்க. உடனே அப்புறம் லைட்டு சிக்னல் கொடுத்த உடனே இவங்க அங்கே உட்காந்த இடத்துலேருந்து ஏஞ்சி இங்கே வந்துட்டாங்க. அவர் நாகப்பா அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் எல்லாமே ஸ்டாண்டிங்கில் தான் வருது, பஸ்ஸு பூரா வந்து ஃபுல்லாக தான் வருது.
நைட்டு இரவு நேரத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், வந்த உடனே அப்புறம் இதுமாரி வீரப்பன் வந்திருக்காப்புல அப்படின்ன உடனே எல்லா மக்களும் என்ன பண்ணிட்டாங்க, இவரை பார்த்த உடனே கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாகப்பாவை கண்டுக்கவே இல்லை. அவர் பாட்டியே நிற்கிறார் ஒரு ஓரமாக,
அவர் ஊருக்காரங்களும் யாரும் கண்டுக்கல,
யாருமே கண்டுக்கல. என்ன சொல்கிறாங்கன்னா, கன்னடத்துலேயே அஞ்சு படம் வீரப்பன் நல்லவர், ராஜீவ்குமாரை எப்படி விட்டாரோ அதுமாரி உங்களையும் விட்டுருவார், நீங்கள் கவலைப்பட வேணாம், போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
எல்லாம் கன்னட மக்கள் தான்.
கன்னட மக்கள் தான் எல்லாம் அப்படி கன்னடத்துலேயே சொல்கிறாங்க, தமிழ்லையும் சொல்கிறாங்க எல்லாம். அப்புறமேட்டு இவர் என்ன சொன்னார் வீரப்பன், ஒன்றும் எங்கேயும் இந்த காடு இதாக இருக்குது, எங்கேயும் நீங்கள் போவேணாம், இங்கேயே நில்லுங்க எல்லாம், நான் போயிட்டு இந்த பஸ்ஸை திருப்பி அனுப்பி விட்றேன், அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாப்புல. சரிண்ணா சரிண்ணா அப்படின்ட்டு எல்லாமே வந்து அனுப்பிடுறாங்க.
மக்களை அனுப்பி வச்சுறாங்க.
நாங்கள் பஸ்ஸில் ஏறிட்டோம். டிரைவர் வண்டி எடுத்துகிட்டு மூவ் பண்ணிட்டா ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தான் போயிருப்போம். போனவுடனே நடுவில் ஃபுல்லாக வந்து ரோட்டை பிளாக் பண்ணி போலீஸ் எஸ்டிஎஃப் அதிரடிப்படை நின்ட்டாங்க. நின்னோடனே கோவிந்தன், நான், அவர் சேதுமணி 3 பேர் தான் நிற்கிறோம். அண்ணா போலீஸு நிற்கிற மாரி இருக்குது அப்படின்னோடனே முன்னாடி நிற்கிறோம்.
நீங்கள் தான் முன்னால் டிரைவர் பக்கத்தில் நிற்கிறீங்க.
உடனே வந்து என்னென்னா வண்டியை நிப்பாட்டுப்பா வண்டியை நிப்பாட்டுப்பா அப்படிங்கிறாப்புல. நிப்பாட்டினோடனே டிரைவர் நிப்பாட்டாமல் மூவ் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. அப்போ தான் தலையில் ஒரு அடி சேதுமணியை அடிச்சிட்டாப்புல. நிப்பாட்டுறா ஆனால் நிப்பாட்டி போயிட்டே இருக்கா அப்படின்ட்டு. அப்புறம் அப்படியே பிரேக்கை லைட்டாக அணைக்கும் போதே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நாகப்பாவை எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு அப்படியே டக்குன்னு கையில் அப்படியே பிடிச்சிக்கிட்டே இறங்கிட்டோம். கீழே லைட் மூவிங்லேயே இறங்கிட்டோம். இறங்கி பஸ்ஸுக்கும் பின்னாடி போய் காட்டுக்குள்ளே போயிட்டோம்.
கிட்டத்தட்ட வயல் தான் இருக்கும் அந்த பக்கம்,
ஆமாம், கொஞ்சம் வந்து அந்த இடத்துலலாம் வந்து எதுவும் பயிர் பண்ணலை, சும்மா தான் இருந்தது. நான் இருட்டாக இருக்கிறதால உள்ளே இறங்கி போயிட்டோம். அங்கே போன உடனே இறங்கின உடனே அவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் தான் வீரப்பன் தான் அந்த பஸ்ஸில் வந்தோம் அப்படிங்கிறது தெரியாது, இவர் தான் வந்தாருங்கிறது தெரியாது.
தெரியாது.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏறி பார்க்கும்போது டிரைவர் வந்து இதுமாரி வீரப்பன் தான் நான் அப்போ கடத்திட்டு போகிறாப்புல அப்படின்னு அவர் சொல்ல, அப்புறம் நாங்கள் இறங்கும் போதே எங்கள் பொருளையும் கொஞ்சம் வண்டியிலேயே விட்டுட்டோம்.
அவசரத்தில்
அவசரத்தில் வந்து நாங்கள் வச்சுருந்த அந்த பை எல்லாமே சில இதெல்லாம் விட்டுட்டோம். விட்ட உடனே அப்புறம் திருப்பி அவர் அழைச்சிக்கிட்டு நாங்கள் போகிறோம். இவங்க உடனே நாங்கள் போகிறதுக்கு நேராக அந்தாண்ட ஒரு எஸ்டிஎஃப் கேம்ப் இருக்குது, மேலே அதிரடிப்படை கேம்ப் இருக்குது.
மேலே
இவங்க இங்கேருந்து இன்ஃபார்ம் பண்ண உடனே அவங்க நாங்கள் போகிறதுக்காட்டியுமே அவங்க சுட ஆரம்பிச்சிட்டாங்க.
அது ஆளை பார்த்து சுட ஆரம்பிக்கிறாங்களா?
ஆளை பார்த்துல இந்த பக்கம் வராதங்கிற ஒரு எச்சரிக்கையை தான் அவங்க கொடுக்குறாங்க.
நீங்கள் நாங்கள் கேம்ப் இருக்கிறோம், இங்கே வராதீங்க.
எங்களுக்கு அதுதான் தெரிஞ்சுது, வராதிங்க அப்படி. அப்போ தான் வீரப்பன் சொல்கிறாரு, பாடுறா தாயாரிங்க, அதுக்காட்டியும் சுட ஆரம்பிச்சிட்டானுங்க இவங்க, ஒன்று சொல்லிட்டானுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. சரின்னு வா பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிக்கிட்டு அப்படியே தாங்களாவே அழைச்சிக்கிட்டு நாங்கள் மேலே காட்டுக்குள்ளே போயிட்டோம்.
காட்டுக்குள்ளே போய் அப்புறம் அந்த பகுதியில் வந்து தங்கி இருக்கும்போது தான் சரி இங்கேருந்து நம்ம அடுத்த காட்டுக்கு பயணிக்கணும், ஏன்னா இங்கே இருந்தால் நம்மளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த காட்டை விட்டு வேற ஒரு பகுதிக்கு இரவோடு இரவாகவே நாங்கள் வந்து அந்தாண்ட தாண்டி போகிறோம்.
அடுத்த தொடங்க
தாண்டி போய் அங்கே இருக்கும்போது தான் அது நல்ல செங்கடி காடாக, அது பேர் என்ன சரியாக ஞாபகம் இல்லை. அங்கே தான் வந்து இருக்கும்போது சரி கேசட்டு எஸ்எம் கிருஷ்ணா அவருக்கு வந்து ஒரு கேசட் ஒன்று கொடுப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு போய் ஆடு மாடு மேய்க்கிறவங்கள பார்த்து கொடுத்துட்டு வருவோம். பட்டி மேலே இருக்குது, பட்டியில் கொண்டு கொடுத்துட்டு வருவோன்ட்டு போகும்போது பட்டியில் வந்து யாரும் ஆள் இல்லை, ஒரு பையன் தான் இருந்தான். அந்த பையனை கேட்கும்போது எனக்கு தமிழ் தெரியாது, எனக்கு கர்நாடகம் தான், தமிழ்கார் இப்போ வருவார், அவர் வந்தோடனே அவர்கிட்ட சொல்லுங்கன்ட்டான். சரின்ட்டு அப்புறம் அந்த பையன் வந்தோடனே அந்த ஆள்கிட்ட, அவர் வந்து ஒரு காவல்துறையில் இருக்காரா என்னன்னு இல்லை, ஆனால் காவல்துறையில் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உடல் அமைப்பு எல்லாமே.
உடல் அமைப்பு,
அவர் என்ன பண்ணார், ஒன்றும் இல்லை கொண்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, பட்டியிலேருந்து நேராக நாங்கள் தங்கியிருக்கிற இடத்துக்கு, வீரப்பன் தங்கியிருக்கிற இடத்துக்கு அவரை அழைச்சிட்டு வராங்க.
பட்டிக்கார பையன்,
ஆமாம், அழைச்சிட்டு வந்த உடனே அவர் பார்த்துட்டு விவரத்தை சொல்கிறாப்புல, என்னன்னா நான் வந்து இந்த தேன் எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காப்புல. இதுமாரி எஸ்எம் கிருஷ்ணா அங்கே வந்து கேசட்டு கொடுக்கணும், நீங்கள் கொண்டு கொடுத்துருங்க, வரும்போது கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிக்கிட்டு வெங்காயம்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாப்புல. அவர் என்ன சொல்கிறாப்புல, இல்லை இல்லை நைட்டு என்னால் போக முடியாது, காட்டில் யானைகள்லாம் வந்து இது இருக்குது, அதனால் என்னால் பயணிக்க முடியாதுன்றாப்புல. உடனே இவர் அப்பயே சந்தேகம் வந்துருச்சு, என்ன அது காட்டிலே வாழ்கிறான், யானை குறுக்க வந்துடும், போகிறதுக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறானே கோயந்தா, ரொம்ப சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறாப்புல. அப்புறம் நைட்டு அங்கேயே சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யாருமே தூங்கலை, யாரும் தூங்கலை, மாறி மாறி உட்காந்து பேசிக்கிட்டு அப்படியே இருக்கும்.
யாருமே தூங்கல,
அவரை பற்றிய விஷயங்களை வந்து ஒரு டைரி ஒன்று வச்சுருப்பார். அந்த டைரியில் அவன் பேர் என்ன, அப்பா பேர் என்ன, யார் என்னன்னு எல்லாத்தையும் எழுதிக்கிட்டு இருக்காப்புல. நீ இங்கே அப்படி வந்த அப்படின்ட்டு. விடியிற நேரம் காலையில், சரி நீ இப்போ புறப்படு, உன் கூட எங்கள் பையன் ஒருத்தன் வருவான் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ தான் செல்வத்தை வந்து கூட அனுப்புகிறாங்க. அந்த பையனை அனுப்பினோடனே அழைச்சிட்டு போயிட்டு மக்கிய நாள் திரும்பி வராங்க. நாங்கள் சொன்ன இடத்துக்கு, நாங்கள் ஒரு இடம் சொல்லியிருந்தோம், இந்த இடத்துக்கு வாங்க, இந்த இடத்துல வந்து இதுமாரி தழையை உடச்சி போட்டிருப்போம், அதை பாருங்கள், பார்த்துட்டு அங்கேயே இருங்க, நாங்கள் வந்து அழைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. அது மாதிரியே வந்து இவங்க போனவுடனே நாங்கள் அந்த இடத்தையும் காலி பண்ணிக்கிட்டோம்.
இரவு தங்கி இருந்த இடத்த விட்டு காலை
இடத்த விட்டு காலி பண்ணி வேறு இடத்துக்கு போயிட்டோம். மறுநாள் அந்த இடத்துலேருந்து அவங்கள கூப்பிட்டு வரும்போது ஒன்றுமே காய்கறி எதுவுமே வாங்கிட்டு வரல, அவர் மட்டும்தான் வராரு, செல்வம் வராப்புல. செல்வத்தை கூப்பிட்டு என்ன செல்வம் ஒன்றும் வாங்கலையா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, என்னை கொண்டு ஒரு வீட்டில் உட்கார வச்சுட்டாப்புல, எங்கே போனாப்புல என்னன்னு எனக்கு தெரியாது, இதுமாரி வந்து ஒரே போலீஸு ஃபுல்லாக இருக்காங்க, எங்கேயும் நவுற முடியல, அதனால் என் ஃப்ரெண்டு பெங்களூர் போகிறாப்புல, அவர்கிட்ட கேசட்டை கொடுத்து விட்டுட்டேன், அவங்க ஒரு கொண்டு சேஃப்டியாக போட்டுருவாப்புல போஸ்ட் ஆஃபீஸில் அப்படின்னு சொல்கிறாப்புல. இது வந்து சந்தேகம் மேலும் எங்களுக்கு சந்தேகமாச்சு.
போலீஸ் இருந்தால் உள்ளூர்காரனுங்க என்ன பயம், போயிட்டு வரலாமே.
அதை போய் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து போஸ்ட்டு அந்த பொட்டியில் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது. அப்புறம் அதை சொன்ன உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தேகமாயிடுச்சு. சந்தேகமான உடனே சரிங்க நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் காசை கொடுத்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டோம். அன்னைக்கு இரவு அவர் தங்கியிருக்கும்போது கூட என்ன கேட்குறாருன்னா, யாரும் கேட்க மாட்டாங்க, அவர் கேட்குறாரு, உங்களுக்கு என்ன சம்பளமா, உங்கள் ஊர் என்ன ஊர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நைட்டு தங்கியிருக்கும் போதே அவர் விசாரணை பண்ணார். அந்த விஷயத்தையும் அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லியிருக்கோம். கோவிந்தன்ட்ட சொன்னால் இதுமாரிலாம் கேட்குறானா இந்த ஆள் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் சரி இவன் வந்து ஆள்காட்டியாக தான் இருப்பான், பார்ப்போம் என்னான்னு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அதுமாரியே அவன் இது பண்ணான். சரி இந்த இடத்துல ஒன்றும் பண்ண வேணாம், எதாக இருந்தாலும் பேசிப்போம் அப்படின்ட்டு, சரிப்பா நீ போப்பா, யார்ட்டையும் வெளில சொல்லிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த இடத்த விட்டு அவன் போன உடனே கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பி அடுத்த பகுதி ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும், அந்த பகுதியில் போய் தங்கிட்டோம். எப்போதுமே காலைல எழுந்தோம்னா நியூஸ் கேட்போம், ரேடியோவில் நியூஸ் வச்சுருவார், எப்போதும் கேட்டுக்கிட்டு இருப்போம். அந்த காட்டை சொல்லி என்ன சொல்கிறான், இன்னும் 24 மணி நேரத்தில் வந்து வீரப்பனை உயிரோட பிடிச்சிருவோம்.
அது கல்மாத்தூர் கடா இருக்கும்.
கல்மாத்தூர் காடு தான். அங்கே வந்து இப்போ தேடுதல் பணி தீவிரமாக இருக்குது, நாங்கள் இன்றைக்கி பிடிச்சிருவோம் வீரப்பனை உயிரோட எப்படியாவது பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் தங்கியிருந்த பகுதிக்கு போலீஸெலாம் வந்து எஸ்டிஎஃப் எல்லாம் வந்து ரவுண்ட் பண்ணி அங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்த தாங்க. அவன் போனவன் போலீஸ் தான். அவன் என்ன பண்ணிட்டான், போய் சொல்லிட்டான். சொன்ன உடனே எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்து அந்த இடத்துலலாம் தேடுதல் பண்ணி நடக்குது. நாங்கள் அதை விட்டு 20 கிலோமீட்டர் அந்தாண்ட போயிட்டோம். அந்தாண்ட போனவுடனே அங்கே இருக்கும்போது எங்களுக்கு தண்ணி கிடையாது, உணவு கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் பஸ்ஸில் விட்டுட்டோம். இவருக்கு நாகப்பாவுக்கு மட்டும் வந்து ராகி வச்சுருக்கோம், அரைச்சி மாவு இருக்குது, அவருக்கு மட்டும்தான் வந்து அதை செஞ்சு கொடுக்கலாம். சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணார், சரி தண்ணி எங்கேயாவது கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு கோயந்தா நானும் சேதுமணி 3 பேரும் போகிறோம். அந்த பகுதியை விட்டு போகும்போது அங்கே அந்தாண்ட ஒரு மலை மேலே இதேமாரி பட்டி இருக்குது, மாட்டு பட்டி. அவர் என்ன பண்ணிட்டார், எடுத்த உடனே போகாதீங்கப்பா கிட்டக்க தண்ணிக்கிட்ட, ஏன்னா தாயாளி பசங்க ஏதாவது விஷத்தை கூட வச்சுருப்பானுங்க,
பல இடங்கள் அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க.
அதுமாரிலாம் வச்சுருக்கானுங்க. அதனால் வந்து போகிறதுக்கு முந்தையே வந்து அந்த இடத்த கீழே பார்க்குறாப்புல, ஏதாவது செருப்பு தடம் இருக்கா, ஷூ தடம் இருக்கா, கோயந்தம் பார்க்குறாப்புல.
சரி, கோவிந்தா
எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் துப்பாக்கியை லோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒரு ஆள் போய் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தண்ணி எடுக்க போன இடத்துல தான் வந்து இதெல்லாம் பார்த்த உடனே என்ன பண்ணிட்டாப்புல, வேணாம் வந்துருங்க அப்படின்ட்டு நேராக நாங்கள் இப்போ தங்கியிருந்த பகுதிக்கு திருப்பி வரோம். திருப்பி வரும்போது தண்ணி எடுக்கலை, இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு நம்ம திருப்பி போக முடியாது அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டோம், ஒரே ஒரு கேனில் மட்டும்தான் பிடிச்சது.
அங்கே தண்ணி எடுக்கல.
அதுக்கப்புறம் எதுவுமே பிடிக்கல, மீதி கேன்லாம் வச்சுக்கிட்டோம். பைனாகுலரை வச்சு பார்க்குறாப்புல பட்டியில் ஃபுல்லாக எஸ்டிஎஃப் அதிரடி படை வந்து ஃபுல்லாக குமிஞ்சிட்டாங்க. ஐயோ தாயில வந்துட்டானோ, வாங்க போகலாம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு நாகப்பா வீரப்பன் எல்லாம் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் வரோம். வந்தவுடனே அண்ணன் பட்டியை பாருண்ணா ஃபுல்லாக ஸ்டெப் வந்துட்டானுங்க, தாயலி போய் சொல்லி எல்லாத்தையும் வளைச்சிட்டானுங்க அப்படி. உடனே இப்போ நாங்கள் தங்கியிருக்கிற பகுதியிலேருந்து வெளில போகணுன்னா எப்படி அந்த ஒத்தடி பாதை வந்து வருதோ அதில் தான் நாங்களும் பயணிக்க முடியும்.
அவங்களும் அங்கே இருக்காங்க,
ஆமாம், நாங்கள் வந்து இப்போ வேறு பகுதி எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா ஒரு மலையில், அந்த மலையில் என்னென்னா இது பயங்கர மலையாக இருக்குது, கீழே எல்லாம் இறங்க முடியாது, வாய்ப்பே இல்லை, செங்குத்தாக இருக்குது.
செங்குத்தா இருக்கு,
அப்படி ஒரு சூழ்நிலை சிக்கிக்கிட்டோம். உடனே இவர் என்ன சொன்னார், எல்லாத்தையும் பருப்புலாம் கொஞ்சம் வேக வச்சுட்டு இருந்தார், எல்லாத்தையும் தூக்கி கொட்டிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு இங்கே தான் வருவானுங்க தயாளிங்க அப்படின்ட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டோம். பேக் பண்ணிட்டு நாகப்பாவையும் அழைச்சிட்டு போய் ஒரு கல்லுக்கும் பக்கத்துலேயே, அப்பா இதுமாரி வந்துட்டானோ, ஒன்றை நாங்கள் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது, இதுமாரி விஷயம், அதனால் நீ சத்தம் போடாமல் இருந்துக்கு, அது உனக்கு சேஃப்டி, பாதுகாப்பாக இருந்து இருக்கிற வரைக்கும் உனக்கு சேஃப்டி, எதுவும் சத்தம் கித்தம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி போய் உட்கார வச்சாச்சு.
பாதுகாப்பாக தான்.
செல்வ சங்கர பக்கத்தில் வந்து நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. அப்புறம் நாங்கள்லாம் என்ன பண்ணிட்டோம், எங்கள்கிட்டலாம் எல்லாம் நீங்கள் லோட் பண்ணிக்கிங்க, அவங்க தாக்குற வரைக்கும் நீங்கள் தாக்காதீங்க, அவங்க அப்படி தாக்குனாங்கன்னா நம்ம தாக்குவோம் அப்படிங்கிற இதை சொல்லிட்டாப்புல. நாங்களும் எல்லா கல் பகுதியில் பூரா வந்து கீழே படுத்துட்டோம். துப்பாக்கியெல்லாம் லோட் பண்ணிக்கிட்டு பொசிஷன் எடுத்து நாங்கள் வந்து எல்லாமே படுத்துட்டோம்.
பொசிஷன் எடுத்தாச்சு.